வணக்கம் நண்பர்களே. சுதர்சன சக்கரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கிருஷ்ணன் கையில் இருக்கக்கூடிய மிக வலிமையான ஆயுதம். அதை ஏவி விட்டால் எதிராளியோட கதையை முடிச்சுட்டு தான் திரும்பி வரும். அந்த மாதிரி ஒரு ஆயுதத்தோட பேரை வந்து நம்ம இந்திய வான் பாதுகாப்பு கவசத்துக்கு வச்சுருக்கிறாங்க. ரஷ்யாவிலேருந்து வாங்கிய S 400 என்ற drone அழிப்பு சாதனத்துக்கு பேர் சுதர்சன சக்கரம். அது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, 600 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த எதிராளி drone புறப்படும் போதே கவனிக்க ஆரம்பிச்சிடும். 400 கிலோமீட்டர் தூரத்தில் வரும்போதே வானத்தில் போயிட்டு அதை அழித்து முற்றிலுமாக தகர்த்தெறிந்து விடும். பாகிஸ்தான் கடந்த 2-3 நாட்களில் கிட்டத்தட்ட 500 ட்ரோன்கள் புற்றீசல் மாதிரி தொடர்ந்து நம்முடைய ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான்னு எல்லைப்புற மாகாணங்கள் மீது அடுத்தடுத்து அடுத்து ஏவிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு drone கூட வந்து எல்லையை தாக்க முடியல. அந்த அளவுக்கு மிக அற்புதமாக அது தடுத்து நிப்பாட்டிக்கிட்டு இருக்குது. அது ஒரு ட்ரோனோட விலை வந்து 9,000 கோடி. இந்தியா வந்து 5 ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. 3 வந்து வந்திருக்கு. ஒன்று சீனாவோட பார்டர் நிப்பாட்டியிருக்கிறாங்க, இன்னொன்று பாகிஸ்தான் பார்டர் நிப்பாட்டிருக்காங்க, இன்னொன்று ஸ்பேராக இருக்குது. இன்னும் 2 வந்துருச்சு அப்படின்னா இந்தியாவை எந்த புறத்துலேருந்து யாரும் தாக்க முடியாது. அந்த அளவுக்கு இன்றைக்கி வலிமையான வான் பாதுகாப்பு கவசத்தை வச்சுருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் பாகிஸ்தானோட வான் பாதுகாப்பு கவசத்தை நம்ம வந்து உடச்சி நொறுக்கியிருக்கோம். அவங்களுக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்தியா வந்து இன்னும் தாக்க ஆரம்பிக்கலை. தாக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாகிஸ்தான் 2-3 நாள்லேயே அடி பணிஞ்சிரும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.